பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி ஐந்து அரண்.
ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள்.
படையெடுத்து போர் செய்யச் செல்பவர்க்கு அரண் சிறந்ததாகும். அஞ்சி உள்ளே இருந்து தம்மை காத்துக்கொள்ள நினைப்பவர்க்கும் அரண் சிறந்ததாகும்.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடையது அரண்.
நீலமணி போன்ற நீரையுடைய அகழியும் வெட்ட வெளியான நிலப்பரப்பும் உயரமான மலையும் மரநிழல் செறிந்த காடும் கொண்டுள்ளதே பாதுகாப்பான அரணாகும்.
உயர்வு அகலம் திண்மை அருமை நான்கின் அமைவு அரண் என்று உரைக்கும் நூல்.
உயர்ச்சியும் அகலமும் திண்மையும் பகைவரால் கடத்தற்கு இயலாத அருமையும் என்று சொல்லப்பட்ட இந்நான்கின் மிகுதியுடைய மதிலை அரண் என்று சொல்லுவார் நூலோர்.
சிறுகாப்பின் பேரிடத்தது ஆகி ஒரு பகை ஊக்கம் அளிப்பது அரண்.
காக்க வேண்டிய வாயில் சிறியதாய் உள்ளே அகன்ற இடத்தை உடையதாய் தன்னை எதிர்த்து வந்த பகைவருடைய ஊக்கத்தை அழிக்க வல்லதாய் உள்ளதே அரணாகும்.
குழற்கு அரிதாய் கொண்ட கூழ்த்து ஆகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண்.
பகைவரால் கைப்பற்றுவதற்கு அரியதாயும் தன்னிடம் உணவுப் பொருளை கொண்டதாயும் உள்ளிருப்போர் நிலைத்திருப்பதற்கு எளிதாயும் அமைந்தது அரணாகும்.
எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லாளுடையது அரண்.
அகத்தாருக்கு தேவையான எல்லா பொருள்களையும் உடையதாய் போர் நெருக்கடியான நேரத்தில் உதவக்கூடிய நல்ல வீரர்களுடையது அரணாகும்.
முற்றியும் முற்றாது எரிந்தும் அரைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண்.
முற்றுகையிட்டும் முற்றுகையிடாமல் போர் செய்தும் பல வஞ்சகச் செயல்களாலும் பகைவரால் கைப்பற்ற முடியாத நல்ல தகுதியைக் கொண்டு விளங்குவதே அரணாகும்.
முற்று ஆற்றி முற்றியவரையும் பற்று ஆற்றி பற்றியார் வெல்வது அரண்.
வல்லமையுடன் முற்றுகை இட்டவரையும் உள்ளிருந்தவர் இடம் விட்டு பெயராமல் நிலைத்திருந்து வெல்லும் அமைப்பை உடையது அரண்.
முனை முகத்து மாற்றலர் சாய வினை முகத்து வீறு எய்தி மாண்டது அரண்.
முற்றுகையிட்ட பகைவர்கள் போர் முனையின் முகப்பிலேயே அழிந்து போகுமாறு போர்த்தொழிலில் வல்ல மறவர்களை கொண்டதே அரண்.
ஏனை மாச்சித்து ஆகிய கண்ணும் மினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண்.
எத்தகைய பாதுகாவலை உடையதாய் இருந்தாலும் அரண் காக்கும் மறவர்கள் சிறப்பில்லாதவரானால் அரண் பயனற்றதாகும்.